பாகற்காய் வச்சு புளிக்குழம்பு பண்ண போகிறேன். இப்போ அறுபது வயசு தான் கட் பண்ணுவேன். நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாகற்காய் சாம்பார் வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பெல்லாம் அவ்வளோ தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாகற்காய் வச்சு புளிக்குழம்பு பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் சிறிதளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது பாகற்காய் வந்து நல்லா கழுவி துடைச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதில் கலந்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கிடணும். கூடுமான வரை நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ பாகற்காய் புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதக்கும், நேரம் மாற வர நல்லா வதக்கிடும். கசப்பே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாகற்காய் குழம்பு, சாம்பார், பாகற்காய் புளிக்குழம்புலாம் அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும் அதுக்கு. சிறிதளவு ரெண்டு உப்புக்கள் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு திரும்ப லேசாக வதக்கும். ஓரளவு நல்லா வதங்கிட்டு ஒரு கண்ணாடி பருவத்தில் வருது பாருங்கள், அதை எடுத்துடலாம். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ அந்த பாகற்காய் வதக்கணும்ல, அதே பாத்திரத்தில் திரும்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம். பாகற்காய் குழம்புனா எல்லோரும் கசப்பாக இருக்குன்னு நினைப்பாங்க, கசப்பே இருக்காது. காயப்பொடி கலந்துக்கலாம். காயப்பொடி வந்து எல்லாத்துக்கும் போடுறது நல்லது. வாயு ட்ரபிள்ஸ் எது இருந்தாலும் ரொம்ப நல்லது. நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் ஒரு மூணு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் தான் அந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்குறது, சின்ன வெங்காயம் தான். நல்லா வதக்கட்டும். பாகற்காய் வந்து நம்ம வைக்கிறத பொறுத்து தான், நம்ம எப்படி வைக்கமோ அந்த இதில் தான் டேஸ்ட் கொடுக்குறது. கசப்பு இல்லாமல் இருக்கிறது. பாகற்காயில் கசப்பு இருக்கணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. ஆனால் கசப்பு இல்லாமல் இருக்கும். எல்லாமே குழந்தைகள்லேருந்து எல்லாமே விரும்பி சாப்பிடலாம். இப்போ நான் வைக்கிற மெத்தடில் வைங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். வச்சு பார்த்துட்டே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாகற்காயின்னு சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் இப்போ சாப்பிடுவாங்க, பாகற்காயில் இப்படிலாம் வைக்கலாமான்னு கேட்பாங்க. புளிக்குழம்பு, சாம்பார், நிறைய மெத்தடில் வைப்பேன். எல்லா காய்கறியும் போட்டு வைக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெத்தடில் நம்ம வைக்கலாம். நம்ம வைக்கிறத பொறுத்து தான் எல்லாமே இது. இப்போ இதில் சில இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலை அரைச்சி போடணும்னாலும் போடலாம். அரைச்சி போட்டது வந்து வேறு ஒரு வீடியோ போட்டு போட்டிருக்கிறேன். பாகற்காயிலையும் நிறைய வித்தியாசமாக வித்தியாசமாக பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இது ஒரு மெத்தடு, இதையும் பாருங்கள். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிட்டு இதில் வந்து தக்காளி அரைச்சி, வெங்காயம், பூண்டு, சீரகம், புளி எல்லாம் அரைச்சி இருக்கலாம். இதை கலந்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடும். இது வந்து சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரப்பொடி வந்து ஒரு ஸ்பூன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் கலந்துக்கலாம். நான் எங்களுக்கு ஒரு ஸ்பூன் போதும். அந்த இதில் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லிப்பொடி வந்து அதே ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன். மல்லி ரொம்பவும் போட்டால் வாடை ஒரு மாதிரி வந்துடும். அதனால இந்த மாதிரி போட வேண்டாம். தேவைக்கு தக்கன கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கிறோம்.
நல்லா கலந்து விட்டு இதுக்கு எண்ணெய் இப்போ பிரிகிற ஸ்டேஜ் வரணும், அந்த அளவு நம்ம இருக்கணும் கொஞ்சம் நேரம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இருக்கட்டும், கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரட்டும். இப்போ இதில் அந்த மிக்சியில் அரைச்ச தண்ணி இருக்குல்ல, அதையும் கலந்துக்கிட்டுதேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றுங்க. ஆனால் அவ்வளோ ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி கொதித்து வற்றி வரணும். இப்போ இந்த தண்ணி எல்லாமே வற்றி வரட்டும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். வற்றி நல்லா வரட்டும். இந்த அளவு வற்றி வந்துட்டு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, இப்போ பாகற்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை அதில் அப்படியே கலந்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, மீடியம் சைஸில் அப்படியே நம்ம உரைச்சி விடாமல் மீன்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி கலக்காமல் அப்படியே மீடியம் சைஸில் வச்சு ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாகற்காய் புளிக்குழம்புங்கிறது குழம்பு புளிக்கவும் குழம்பு வந்து கசப்பே இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்கள். நல்லா வற்றி வரட்டும். புளிக்குழம்பு பாகற்காய் புளிக்குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் இதை விட இன்னும் வத்தி வைக்கனாலும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. கசப்பே இருக்காது. கசப்பு இல்லாத பாகற்காய் புளிக்குழம்பு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன், பூரா வீடியோவும் பாருங்கள். Welcome to Annai Samayal. என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க, ச இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கள்.